காவலர் வீர வணக்க நாளையொட்டி சென்னை மயிலாப்பூரில் உள்ள காவலர் நினைவு சின்னத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினார். பின்னர் மரக்கன்று ஒன்றை முதலமைச்சர் நட்டு வைத்தார். அதனைத் தொடர்ந்து காவல்துறையில் கருணை அடிப்படையில் சேர்ந்தவர்களுக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கினார். முன்னதாக காவலர் வீர வணக்க நாளையொட்டி சென்னையில் உள்ள டிஜிபி அலுவலக வளாகத்தில் உள்ள நினைவு சின்னத்தில் தமிழ்நாடு பொறுப்பு டிஜிபி வெங்கட்ராமன் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினார். அப்போது பணியின் போது உயிர் நீத்த 191 காவலர்களுக்கும் அஞ்சலி செலுத்தும் விதமாக முப்படைகளின் சேர்ந்த அதிகாரிகள் மற்றும் காவல்துறை உயர் அதிகாரிகள், உயிர் நீத்தவரின் உறவினர்கள் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினர். அவர்களின் தியாகத்தை கௌரவிக்கும் வகையில் 120 குண்டுகள் முழங்க மரியாதை செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மேற்கு வங்க முன்னாள் ஆளுநரும் தேசிய பாதுகாப்பு முன்னாள் ஆலோசகருமான MK நாராயணனும் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினார். காவலர் வீர வணக்க நாளை முன்னிட்டு நாடு முழுவதும் கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி முதல் இந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 31ஆம் தேதி வரை பணியின் போது உயிரிழந்த தமிழக காவலர்கள் 6 பேர் உட்பட 191 பேருக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது. தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் வீர வணக்கம் செலுத்தப்பட்டது பற்றிய ஒரு தொகுப்பு. 1959 அக்டோபர் 21 அன்று லடாக் பகுதியில் ஆயுதம் ஏந்திய சீன ராணுவத்தினர் நடத்திய தாக்குதலில் மத்திய பாதுகாப்பு படை காவலர்கள் 10 பேர் உயிர்களை தியாகம் செய்தனர். அப்போதிருந்து ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் 21 அன்று காவலர்கள் நினைவு தினமாக அனுசரிக்கப்படுகிறது. வீரமரணமடைந்த காவலர்களுக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்ட ஆயுதப்படை கவாத்து மைதானத்தில் SP Shanmugam தலைமையில் காவல்துறை உயர் அதிகாரிகள் மலர் வளையம் வைத்து துப்பாக்கி குண்டுகள் முழங்க அஞ்சலி செலுத்தினர். நாமக்கல் மாவட்ட ஆயுதப்படை வளாகத்தில் நடைபெற்ற நிகழ்வில் மாவட்ட ஆட்சியர் துர்காமூர்த்தி, மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சு. விமலா ஆகியோர் நினைவு தூணுக்கு மலர் வளையம் வைத்து துப்பாக்கி குண்டுகள் முழங்க அஞ்சலி செலுத்தினர்.
திருப்பூர் மாநகர ஆணையர் அலுவலக வளாகத்தில் காவல் ஆணையர் எஸ். ராஜேந்திரன், மாவட்ட கண்காணிப்பாளர் கிரீஷ் யாதவ் உள்ளிட்ட உயர் அதிகாரிகள் வீர மரணம் அடைந்த வீரர்களுக்கு மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினர். நெல்லை ஆயுதப்படை மைதானத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் நெல்லை மாநகர காவல் ஆணையர் சந்தோஷ் ஹதிமணி, மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சிலம்பரசன் உள்ளிட்டோர் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினர்.
Guard of honor! Reload!
Thoothukudi Thenpagam காவல் நிலையத்தில் உள்ள காவலர் நினைவு தூணுக்கு காவலர்களின் தியாகத்தை நினைவு கூறும் வகையில் 54 குண்டுகள் முழங்க மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆல்பர்ட் ஜான் உள்ளிட்ட காவல்துறை அதிகாரிகள் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினர்.